சீக்கிரமா எண்ணெயை கொண்டு வாங்கோ.
நிறுத்துங்க.
பாண்டியா, என்னடா அது? பார்த்து கொண்டு வந்திருக்க கூடாது, இப்படி கொட்டிட்டியாடா. சார் மன்னிச்சிடுங்க சார்.
என்னையா மன்னிக்கிறது?
இல்ல சார், ஏதோ தெரியாம.
நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நடக்கிறது எதுவுமே சரியில்லை. மரியாதை ஒழுங்கு எதுவுமே இந்த குடும்பத்துக்கு தெரியாது போல இருக்கு. வந்ததுலேருந்து எல்லாமே அச்சானியமாகவும் அபசகுனமாகவும் தான் நடக்குது. எங்க வீட்டுக்கு வரப்போற மருமகளை நிச்சயிக்கிற நேரத்துல வழக்கேற்ற கொண்டு எண்ணெய் மேலே கொட்டுனது நல்லதில்லை. இது பாருங்க, வழக்கு வேற அணைஞ்சு போச்சு. மாப்பிள, எதுக்காக உட்காந்துருக்கீங்க? கிளம்புங்க.
சார், ஒரு சின்ன விஷயத்துக்காக நடக்க இருந்த ஒரு பெரிய காரியத்தை தடுத்து நிறுத்துறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல சார்.
சார், உங்களை அவமானப்படுத்தணும்னோ கௌரவ குறைச்சலா நடத்தணும்னு நாங்கள் எதுவுமே திட்டம் போட்டு பண்ணல. நடந்தது எல்லாமே தற்செயலா நடந்தது.
இல்லப்பா, இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது. மாப்பிள, ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், இந்த குடும்பத்தோட சம்பந்தம் பண்றது எனக்கு நல்லதா படல.
என்னங்க
எப்ப மனசுல குறை விழுந்துருச்சோ அப்பவே மேல கரையும் விழுந்துருச்சு. அதை மேற்கொண்டு கண்டினியூ பண்றது எனக்கு விருப்பம் இல்லை. வாங்க மாப்பிள, எந்திரிங்க.
என்ன சொல்றீங்க?
Sir sir sir
Sir sir sir sir sir please,
ஏய் எழுந்துடா.
please மன்னிச்சுக்கோங்க.
அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராதீங்க. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் சார்.
ஆமாங்க, பேசி தீர்த்துக்கலாங்க.
பெரிய காவேரி பிரச்சனை, இதை பேசி தீர்த்துக்கணுமா? ஏய் வாங்க போலாம்.
sir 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 உங்க காலைல வேணா வந்து கெஞ்சிக்கிறேன் sir. Sir please sir, sir சொன்னா கேளுங்க சார்.
ஏய் காலபடியா.
சார் போகாதீங்க சார். சார் சார் என் தங்கச்சியோட வாழ்க்கை பிரச்சனை sir.
ஏய் எழுந்துடா, உட்காந்துருக்க.
Sir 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 please sir sir sir
வாங்க.
sir, நான் சொல்றது கொஞ்சம்.
please sir sir sir.
மா ப்ளீஸ்மா,
அம்மா நீங்களாவது
Sir sir
ஏதோ தப்பா இருந்தாலும் மன்னிச்சிருங்கம்மா.
சொல்லுங்கம்மா. அம்மா
sir please sir sir
ப்ளீஸ்மா, please.
sir sir
sir please please மாப்பிள்ள ப்ளீஸ்.
மாப்பிள மாப்பிள மாப்பிள.
வண்டி எடுப்பா. சே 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 சே.
என்ன சுந்தரம், உங்க அண்ணன் இப்படி பண்ணிட்டாரு?
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஏறுங்க வண்டியில.
அழாதம்மா, அழாத, அழாதம்மா.
எல்லாரும் போயிட்டாங்க, நீங்க மட்டும் இருக்கீங்களே. உண்மையிலேயே நீங்க யாரு?
நான் ருக்கு, அனுவோட அக்கா. என்ன மிஸ்டர் ராஜ்மோகன், நிச்சயதார்த்தம் நடக்காம நின்னு போனதும் அப்படியே நொறுங்கி போயிட்டீங்கல்ல? நிச்சயதார்த்தம் தானே நின்னு போச்சு, கல்யாணமே நின்னு போன மாதிரி கலங்கிட்டீங்க. This is how, இப்படிதான் உங்களால ஒரு குடும்பம் கலங்கி போய் நொறுங்கி போய் நின்னுச்சு. ஞாபகம் இருக்கா மிஸ்டர் ராஜ்மோகன்? என்னன்னு ஞாபகம் இருக்கா மிஸ்டர் ராஜ்மோகன்? ஞாபகம் இருக்கும், டெஃபினட்டா ஞாபகம் இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் மறக்க கூடியதா அது?
அப்படின்னா உண்மையை சொல்லுங்க, நீங்க அனு தானே?
Oh please, I am not Anu. நான் அனுவோட அக்கா ருக்கு.
எந்த வலியையும் வேதனையும் என் சிஸ்டர் அனுவோட ஃபேமிலிக்கு நீங்க கொடுத்தீங்களோ, இப்போ அதே வலியோடையும் வேதனையோடையும் நீங்க நின்னுட்டு இருக்கீங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் வேலையும்னு இததான் தமிழ்ல ரொம்ப அழகா சொல்லிருக்காங்க. இப்போவாது இதுக்கெல்லாம் அர்த்தம் புரியுதா மிஸ்டர் ராஜ்மோகன்? இவங்களாவது மரியாதை கொடுக்கல, முறைப்படி நடந்துக்கலன்னு ஒரு காரணத்தை சொல்லி நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினாங்க. ஆனா நீங்க எந்த காரணமே இல்லாம, எந்த காரணத்தையும் சொல்லாம நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி ஒரு குடும்பத்தையே அழ வச்சீங்க.
இவனுக்கு அந்த பொண்ணுக்கும் ஜாதக பொருத்தம் சரியில்லைன்னு தானே நான் நிறுத்தினேன்.
What? Excuse me, எப்படி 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 ஜாதக பொருத்தம் சரியில்லையா? My my my, எவ்வளவு பெரிய காரணம். மனசை தொட்டு சொல்லுங்க, உண்மையிலேயே அதானா காரணம்? ஏன் சார், நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க முத முதல்ல அனு வீட்டுக்கு போய் நிவேதாவை பார்க்கும்போது அவ ஜாதகத்தையே வாங்காம அதுக்கு பொருத்தமும் பார்க்காம இமீடியட்டா வந்து என்கேஜ்மெண்ட் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அப்படிதானே? நீங்க சொல்ற காரணத்துல லாஜிக்கும் இல்ல, சாரி டு சே உண்மையும் இல்ல. இது ஒரு சின்ன குழந்தைக்கும் புரியும், ஆனா உங்களுக்கு புரியல மிஸ்டர் ராஜ்மோகன். உண்மையான காரணம் வேற ஏதோ இருக்கு, அது என்னன்னு சொல்லுங்க. எதுக்காக பொய் சொன்னீங்க? ஒரு பொய்ய சொல்லி ஒரு குடும்பத்தோட நிம்மதியும் சந்தோஷத்தையும் கெடுத்துட்டீங்களே. உங்க குடும்பத்துக்கு எப்படி நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும்? நீங்க பண்ண பாவம் தான் இப்போ இப்போ உங்க பொண்ணு அழ வச்சிட்டு இருக்கு.
நிறுத்துங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேச வேணாம். நான் போய் தான் சொன்னேன். அதுக்கு இவங்க தான் காரணம். இவங்க மூணு பேரும் தான் உண்மையை சொல்ல வேணாம்னு அன்னைக்கே என்ன தடுத்தாங்க. பாத்தீங்கல்ல பாத்தீங்கல்ல, அன்னைக்கு உங்க பேச்ச கேட்டு நான் உண்மையான காரணத்தை சொல்லாததுனாலதான் இன்னைக்கு இவங்க முன்னாடி நான் குற்றவாளியா நிக்க வேண்டியிருக்கு.
இல்லப்பா, அன்னைக்கெல்லாம்
வாயமுற. ஏம்மா, உண்மை உண்மைன்னு என்ன கேட்டீங்கல்ல, அந்த உண்மையை நான் இப்ப சொல்றேன், நீங்க கேட்டுக்கிட்டு போங்க.
உங்க தங்கச்சி அணுவோட புருஷன் ராஜாராம இருக்காரு, அவர் உங்க தங்கச்சிக்கு மட்டும் புருஷன் இல்ல, இன்னொருத்திக்கும் புருஷன். தங்கச்சிக்கும் தெரியாம ரெட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கா அந்த மனுஷன். இதெல்லாம் தெரியாம தான் அந்த குடும்பத்தோட நான் சம்பந்தம் பேசினேன். அப்பதான் என் பால்ய சிநேகிதன் ஒருத்தன் நிச்சயதார்த்தத்துக்கு முத நாள் என்ன பார்க்க வந்திருந்தான். யதார்த்தமா நான் நிச்சயதார்த்தத்தை பத்தி அவங்ககிட்ட சொன்னப்ப ராஜாராமன் பேரை கேட்டதும் அவன் இந்த உண்மையை சொன்னான். ஆ, இப்படிதான் இப்படிதான் நானும் சாக்காய் நின்னேன். யார நான் நல்லவர் நாணயமானவர் நினைச்சனோ அவரோட வாழ்க்கையில எப்படி ஒரு அசிங்கம் இருக்குன்னு தெரிஞ்சதும் அந்த குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கல. அதான் நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினேன். இது தப்பா? லைஃப்ல எதிரிய கூட மன்னிச்சிடலாம், ஆனா ஆனா இந்த நம்பிக்கை துரோகியை என்னால மன்னிக்கவே முடியாது. கட்டுன பொண்டாட்டிக்க நம்பிக்கை துரோகம் பண்ற ஒருத்தனை எப்படி என்னால சம்மந்தி ஏத்துக்க முடியும்? அதான் அதான் நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினேன். இது தப்பா? இது பாவமா? என் அக்கா புருஷன் அவளை விட்டுட்டு இன்னொருத்தியோட போய் வாழ்ந்தப்போ என் அக்கா பட்ட வேதனையையும் வலியையும் ரணத்தையும் கண்ணால பார்த்த வேணாம். அப்படிப்பட்ட கொடுமைய பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனோட பொண்ண நோ, என்னால என் வீட்டு மருமகளா ஏத்துக்க முடியாது. இதான் காரணம், இதான் காரணம். போதுமா? என்னமா ஏதோ பெருசா உண்மையை சொல்ல சொல்லி கேட்டீங்களே, சொல்லிட்டேன், எல்லாத்தையும் சொல்லிட்டேன், போட்டு உடைச்சிட்டேன். இப்ப இதுக்கு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
ஓகே, நீங்க சொல்றது உண்மையான காரணமா இருக்கும்னு என்னால நம்ப முடியல. But I will find out. எது உண்மை எது பொய் என்ன கண்டுபிடிக்காம நான் ஓய மாட்டேன்.
நான் சொன்னது உண்மைன்னு கண்டுபிடிச்சா?
உங்க பொண்ணுக்கும் விக்கிக்கும் கல்யாணம் நடக்கும். அதை நடத்தி வைக்கிறது என் பொறுப்பு. Trust me. Good bye.
அந்த பெரிய மனுஷன் ராஜாராமுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
I am expecting him. வந்துருவாரு.
Okay,
Hello Rajaraman, நல்லா இருக்கேன்.
வாங்க கணேஷ், எப்படி இருக்கீங்க? மீட் மிஸ்டர் சிவகுமார், சிவா ரிசர்ச்சோட எம்டி சிஇஓ. மிஸ்டர் கணேஷ், இவர் தான் உங்க பெங்களூர் ப்ராஜெக்டை முடிச்சு வைக்க போறாரு.
Hello sir, thank you.
glad to meet you.
உட்காருங்க.
<laughs> Mister Ganesh, எனக்கு டெல்லி, ஹைதராபாத், மும்பை மூணு இடத்துலையும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்கு. அதெல்லாம் கட்டி கொடுத்தது இவரோட கன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
ஓஹோ,
பர்ஃபெக்ஷன், டெடிகேஷன், சின்சியாரிட்டி இந்த மூணுக்கும் ட்ரேட்மார்க்னா மிஸ்டர் ராஜாராமன் தான். அவர்கிட்ட தான் இந்த ப்ராஜெக்டையும் கொடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அவர் உங்களை கை காட்டிட்டாரு.
அப்படியா?
கவலைப்படாதீங்க, இந்த ப்ராஜெக்ட் நல்லபடியா முடியட்டும். அதுக்கப்புறம் கணேஷ் தான் என்னை விட நல்லா செய்யறாருன்னு நீங்களே சொல்லுவீங்க.
சார், என்ன நம்பி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் ஒப்படைச்சதுக்கு thank you so much. In fact நீங்களும் மிஸ்டர் ராஜாராமனும் எனக்கு பக்கபலமாக இருக்கும்போது எனக்கு எதை பற்றியும் கவலையே இல்லை.
ஓகே மிஸ்டர் கணேஷ், அடுத்த வாரம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோம்.
Okay,
Best of luck.
thank you.
வரேன் mister Rajaraman.
See you sir.
ம் ஆழம் தெரியாமல் காலை விடுறணும்னு கொஞ்சம் பயமாக இருக்கு.
ஏன் கவலைப்படுறீங்க? நாங்களாம் இருக்கோம்ல.
என்ன விஷயம் ராஜாராமா?
சுந்தரம், எங்கடா போயிட்ட? ஏன் இவ்வளோ லேட்டு?
ஹலோ, நல்லா இருக்கேன்.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லைடா, ஒரு சின்ன லேபர் ப்ராப்ளம், அதை முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
லேபர் ப்ராப்ளமா? என்ன ப்ராப்ளம்?
ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, டென்ஷன் ஆகாத. போன வாரம் செத்து போனால நம்ம பேட்டர் சண்முகம், அவன் செட்டில்மெண்ட் விஷயம்தான்.
ஏய், அவரோட செட்டில்மெண்ட் தான் ஒய்ஃப் கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டோமே.
நாம் செட்டில்மெண்ட் பண்ணது அவனுடைய முதல் பொண்டாட்டிக்கு. இப்போ செட்டில்மெண்ட் கேட்டு வந்து நிற்கிறது அவனுடைய ரெண்டாவது பொண்டாட்டி.
ஆமா ராஜாராமா, செத்து போன சண்முகத்துக்கு ரெண்டு பொண்டாட்டி. முதல் பொண்டாட்டிக்கு தெரியாமையே திருட்டு திரும்ப இந்த பொம்பளையும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான் அவன். சரி, இப்போ என்ன செய்யலாம் சொல்லு?
டேய், பொதுவா ஐடியா கொடுக்கறது நீ, நீ சொல்ல என்ன செய்யலான்னு.
ஆக்சுவலாக பார்த்தா சட்டப்படி அந்த ரெண்டாவது பொண்டாட்டிக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா சட்டப்படி அந்த கல்யாணமே செல்லாது. முதல் பொண்டாட்டிக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சண்முகத்தை உள்ளே தள்ளியிருப்பா. நல்ல வேளை அதுக்குள்ள அவன் செத்து போயிட்டான்.
என்னடா பேசுற நீ? என்ன பண்ணணும்னு சொல்லு.
சட்டப்படி நாம் அவங்களுக்கு எதுவும் செய்ய வேண்டியது இல்லடா. ஆனால் மனிதாபிமானப்படி ஏதாவது செய்யணும்னா செய்யலாம்.
கண்டிப்பா ஏதாவது செஞ்சுதான்டா ஆகணும். ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியலையே. பாவம், அவ என்ன பண்ணுவா? சரி, ஏதோ பணத்தை செட்டில் பண்ணி அனுப்பு.
சரி, பட் அந்த பணம் எவ்வளோ நாளைக்கு அந்த குடும்பத்துக்கு தாங்கும்? வேற ஏதாவது பர்மனன்ட் சொல்யூஷனாக சொல்லு ராஜாராமா.
சரி, அந்த பொண்ணுக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை போட்டு கொடு. அந்த குடும்பத்தை நாம காப்பாத்தணும்னா இதுதான் பண்ண முடியும்.
சட்டத்தை மட்டும் பார்க்காம ஒரு பிரச்சனையை எப்படி மனுஷத்தன்மையோட அப்ரோச் பண்ணணும்னு நான் உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் மிஸ்டர் ராஜாராமன். நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்த கான்ட்ராக்டை விட இது ஆயிரம் மடங்கு மதிப்பாக நான் நினைக்கிறேன். Really you are great. Okay, நான் கிளம்புறேன்.
ஓகே, பாய்.
பாய். நான் வரேன் சார்.
Okay sir. என்னடா அவர் போன திசையே அப்படியே பார்த்துட்டு நிற்கிற?
ஏன்னா பெயிண்டர் பண்ண தப்பை தாண்டா நானும் பண்ணிருக்கேன். ஆனா கணேஷ் என்னடானா you are கிரேட்னு என்னை பாராட்டிட்டு போறாரு. அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் பண்ண தப்பு அவருக்கு தெரியாதுல்ல.
டேய், பெயிண்டர் பண்ணது தெரிஞ்சே செஞ்ச தப்பு, நீ செஞ்சது தெரியாம செஞ்ச தவறு. ரெண்டுத்தையும் தேவையில்லாம மனசுல போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத.
இல்லடா, தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும்.
அதான் இப்போ டெய்லி செத்து செத்து போயிட்டு இருக்கே, இதை விட பெரிய தண்டனை உனக்கு என்னடா வேணும்?